தொழுது முடிச்சவங்க நெருக்கமாக. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா நமக்கு தீனை கொடுத்திருக்கின்றான். இந்த தீனுடைய பாக்கியம் கிடைச்சதுக்குது நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஈமானில் வந்திருக்கிறது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஆனால் அந்த ஈமானுடைய பாக்கியம் கிடைச்சதுக்கப்புறம் அல்லாஹ் தஆலா அப்படியே நம்மளை விட்டுடுறது கிடையாது. கலிமா சொல்லிட்டாங்க. கலிமா சொன்னதன் காரணமாக இவர்களுக்கு வெற்றி கிடைச்சிடுச்சு, இவர்கள் நேரான வழியில் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறது இல்லை, விட்டுடுறது கிடையாது. அல்லாஹ் தஆலா அவர்களை சோதிக்கிறான். எப்படி சோதிக்கிறான்? ஒரு ஒரு விஷயமாக, மௌத்தை கொண்டு, ஹயாத்தை கொண்டு, இன்பத்தை கொண்டு, துன்பத்தை கொண்டு, செல்வத்தை கொண்டு, செல்வ இழப்பை கொண்டு, எல்லா விஷயத்தை கொண்டும் அல்லாஹ் தஆலா சோதிக்கிறான். இந்த சோதனையில் இந்த மனிதன் எப்படி இருக்கிறான், என்ன நினைக்கிறானா, இல்லை என்னை விட்டு தூரமாயிறானா, ஈமானில் இருக்கிறானா, இல்லை ஈமானை விட்டு தூரமாகி விடுகிறானா என்பதாக அல்லாஹ் தஆலா சோதிக்கிறான். இந்த சோதனையிலே பெரிய ஒரு சோதனை உலகத்துடைய விஷயங்கள் இருக்குது. ஹயாத்து, மௌத்து, செல்வம், இன்பம், துன்பம், எல்லா விஷயங்களும் இருக்குது. இந்த சோதனை இருக்குது. இந்த சோதனையிலே பெரிய ஒரு சோதனை அல்லாஹ் தஆலா எதில் கொடுக்குறான்னு சொன்னால், இல்முல ஒரு சோதனை இருக்குது. தாவத்துடைய வேலை செய்கிறதுல சோதனை நல்லா வைக்கிறான். இபாதத் செய்கிறதுல சோதனை வைக்கிறான். நோன்பு வைக்கிறதுல சோதனை வைக்கிறான். இபாதத்துகள் விஷயங்களில் குர்ஆன் ஓதுறதுல சோதனை வைக்கிறான். ஹஜ்ஜி செய்கிறதுல சோதனை வைக்கிறான். எல்லா விஷயத்துலையும் அல்லாஹ் தஆலா சோதனை வைக்கிறான். அந்த சோதனைகளில் பெரிய சோதனை தாவத்துடைய வேலையில் இந்த மனிதனுக்கு, இந்த தாவத்துடைய வேலையை செய்யக்கூடிய மக்களுக்கு கொடுக்கக்கூடிய சோதனை. ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த உலகத்திலே பெரிய ஒரு பாக்கியம் வந்து ஈமானுடைய பாக்கியம். அந்த ஈமானுடைய பாக்கியத்தில் வந்ததுக்கப்புறம் அதிலே அந்த ஈமான் கொண்டவர்களே சிறந்த உம்மத்து எது அப்படின்னு சொன்னால் தாவத்துடைய வேலை செய்யக்கூடிய உம்மத்து தான். அந்த தாவத்துடைய வேலையை செய்யக்கூடிய அந்த உம்மத் சிறந்த உம்மத்து, சிறந்த ஒரு சமுதாயம். இப்போ நம்ம உலகத்தில் பார்க்குறோம், சாதாரணமாக படிக்கிறாங்க, சின்ன வகுப்புகளுக்கு அதுக்கேற்ற மாதிரி பரீட்சை வைப்பாங்க, பெரிய வகுப்புக்கு போகும்போது அதுக்கேற்ற மாதிரி பரீட்சை வைப்பாங்க. அப்போ நம்ம பெரிய படிப்பிலே பெரிய படிப்பு நம்ம படிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு டெஸ்ட் வைப்பாங்க.
அப்போது அந்த டெஸ்ட்டில் நம்ம பாஸ் ஆகணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த இது பட்டம் கிடைக்கும். அதே மாதிரி சிறந்த உம்மத்துன்னு சொல்லி இந்த தாவத்தோட வேலை செய்யக்கூடிய நேரத்தில் இங்கே வந்து சாதாரண டெஸ்டெல்லாம் வைக்க மாட்டான். 1ஆம் கிளாஸுக்கு உள்ள டெஸ்ட் வைக்க மாட்டான். அதுக்கேற்ற மாதிரி பெரிய ஒரு சோதனை தான் எல்லாம் வைப்பான். அப்போது அந்த சோதனையில் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஈமான் வந்து முழுமையாக நம்ம இருக்கணும். அந்த ஈமானுடைய விஷயங்கள், அந்த ஈமானில் வந்து அல்லாஹ் தஆலா சோதனை செய்யக்கூடிய நேரத்தில் அந்த ஈமான் வந்து நம்மளுக்கு பரிபூர்ணமாக இருக்கணும். அந்த ஈமானில் ஏதாவது நம்மளுக்கு குறை வந்துருச்சுன்னு சொன்னால் அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. ஈமானில் நம்பிக்கையில் குறை வந்துருச்சு, ஒரு மனிதன் ஷிர்கு பண்ணிட்டான், அப்போ அல்லாஹ் தஆலா வந்து ஏற்றுக்கொள்ளப்படுறதில்லை. இப்போ தொழுகிறான், தொழுகை ஒரு மனிதன் தொழுகிறான், ஆனால் அதில் வந்து ஷிர்க் ஆயிடுச்சு. என்ன ஷிர்க்குன்னு சொன்னால் வேறு கடவுளை வணங்கலை, வேற எதுவும் சிலையை எதுவோ வணங்கலை. ஆனால் அவன் என்ன பண்ணிட்டான்னா இதை வந்து பேருக்காக புகழுக்காகன்னு சொல்லி செஞ்சிட்டான். மற்றவர்கள் பார்த்து நம்ம பெரிய தொழிலாளி ஆகணும், நோன்பு வைக்கிறான், பிற மக்கள் வந்து நோன்பலின்னு சொல்லி நம்ம நினைக்கணும்னு சொல்லிட்டு என்ன செய்கிறான், நோன்பு வைக்கிறான். ஜக்காத்து கொடுக்குறான், பிற மக்கள் பெரிய கொடையாளின்னு சொல்லி நினைக்கணும்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான்னு சொன்னால் ஜக்காத்து கொடுக்குறான். ஹஜ்ஜி செய்கிறான், எல்லாரும் ஹாஜின்னு சொல்லி சொல்லணும். இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் சுன்னத்தான அமல்கள் செய்கிறான், தாடி வைக்கிறாரு, தொப்பி வைக்கிறாரு, எல்லாமே செய்கிறாரு. ஆனால் வந்து பேருக்காக புகழுக்காக செய்கிறாரு. இது மற்றவர்களுக்காகன்னு சொல்லி காமிக்கிறதுக்காகன்னு சொல்லி செஞ்சிட்டாரு. இப்போ இது இருக்குதே, இது அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்றதில்ல. அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான்னு சொன்னால் பழைய துணியை தூக்கி முகத்தில் தூக்கி வீசுகிற மாதிரி எல்லாத்தையும் தூக்கி வீசுறான். இந்த மனிதன் செய்யக்கூடிய ஒரு ஒரு அமலும் வந்து அல்லாவுக்காகன்னு சொல்லியிருக்கணும், அல்லாஹ் மேலே நம்பிக்கை இருக்கணும். இன்றைக்கி உலகத்தில் இன்றைக்கி தாவத்துடைய வேலை செய்யக்கூடிய மக்கள் முஸ்லிம்கள் அனைவருமே செய்யணும். தாவத்துடைய வேலை இருக்குதே, எல்லா மக்களுமே ஈமான் கொண்டுட்டோம் அப்படின்னு சொன்னாலே, ஈமானை வந்து நம்ம அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னாலே அடுத்த வேலையே என்னன்னு சொன்னால் தாவத்துடைய வேலை. ஆனால் ஷைத்தான் வந்து எந்த அளவுக்கு வழி கெடுக்கிறான் அப்படின்னு சொன்னால் இந்த உலகத்துடைய மோகத்தில், இந்த உலகத்துடைய ஆசையில் இந்த மனிதர்கள் மூழ்கச் செய்கிறான். இந்த உலகம்தான் நிரந்தரமானது, இந்த உலகத்தில் தான் நீ நிரந்தரமாக இருப்ப, இந்த உலகத்தில் தான் உனக்கு வந்து எல்லாமே இருக்குது, லாப நஷ்டம் இருக்குது, மறு உலகன்றது இல்லை அப்படின்னு சொல்லி ஷைத்தான் நம்மளுக்கு சொல்கிறான். நாம் அதை நேரடியாக ஏற்றுக்கொள்ளலை, ஆனால் மனசுக்குள்ளே அந்த எண்ணம் இருக்குது. அந்த எண்ணம் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி வந்து தீனுடைய அமல்கள் செய்கிறதுல, தீனுடைய செயல்கள் செய்கிறதுல, தாவத்துடைய வேலை செய்கிறதுல இன்றைக்கி மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா பொடுபோக்காக இருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கிறாங்க. அதன் காரணமாக தீனுடைய பேச்சை வந்து அவங்க வந்து கேட்கறதுக்கு தயாராக இல்லை. நமக்கு எதிரி யாருன்னு சொல்லி நம்மளுக்கு முதல்ல தெரிஞ்சு கொள்ளணும். யாருன்னு தெரியாமலே நம்ம இருந்துட்டோம்னு சொன்னால், நண்பன் யார் எதிரி யாருன்னு சொல்லி தெரியல அப்படின்னு சொன்னால், நண்பன்கிட்ட எதிரி மாதிரி நடந்து கொள்வோம், எதிரிகிட்ட நண்பன் மாதிரி நடந்து கொள்வோம். அதன் காரணமாக நமக்கு நஷ்டம் தான் ஏற்படும். நமக்கு எதிரி ஷைத்தான், நம்முடைய நஃப்ஸு. இந்த ஷைத்தான் நஃப்ஸை வந்து நம்ம எப்படி அடிக்கணும் அப்படின்னு சொன்னால், அதுக்கு அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான், நீங்கள் வந்து குரானை பின்பற்றுங்க, குரானுடைய வழியை பின்பற்றுங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பியிருக்கிற அந்த வழியை நீங்கள் பின்பற்றுங்க. நீங்கள் பின்பற்றி நீங்கள் இந்த என் பக்கமாக இந்த மக்களை இந்த நீங்கள் அழைப்பு கொடுங்க. என் பக்கமாக அழைப்பு நீங்கள் செய்ய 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 உங்களுடைய ஈமானாகப்பட்டது பரிபூர்ணமடையும் என்பதாக சொல்கிறாங்க. ஷைத்தானுடைய வழியை பின்பற்றக்கூடிய மக்கள் கிட்ட செல்வங்கள் இருக்கலாம், ஆட்சி இருக்கலாம், அதிகாரம் இருக்கலாம், படைபலங்கள் இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். ஆனால் அதனுடைய வழியை வந்து நம்மளுடைய நப்சு இருக்குதே பின்பற்றக்கூடாது. நம்மளுடைய நப்சு இருக்குதே அல்லாஹ்வுடைய வழியை தான் பின்பற்றணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழ்மையில தான் இருந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய குடும்பத்தார்கள் கஷ்டத்தில் தான் இருந்தாங்க. ஆனால் அல்லாஹ் தாலா அவர்களை கொண்டு அல்லாஹ் தாலா உலகத்தில் தீனா ஹயாத்தாக்கினான். செல்வத்தை கொண்டு அல்ல, செல்வாக்கை கொண்டு அல்ல. ஏன்னு சொன்னால் இந்த துனியா இருக்குதே நம்மளுடைய எதிரியாக இருக்குது. துனியா தீனுடைய எதிரி, துனியா அல்லாஹ்வுடைய எதிரி. அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அல்லாஹ்வுக்கு எந்த அளவுக்குன்னு சொன்னால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களும், இந்த உலகத்தில் உள்ள எல்லா படைப்பினங்களும், வைரம், வைடூரியம், பொண்ணு, பொருள், ஆட்சி, அதிகாரம், இப்போ எத்தனை படைபலம் இருக்குது, எத்தனை இராணுவங்கள் இருக்குது, எத்தனை ஆட்சியாளர்கள்ட்ட எத்தனை எத்தனை மாட மாளிகை கோபுரங்கள் எல்லாமே இருக்குதோ, எல்லாமே சேர்ந்து நம்ம வியந்து பார்க்குறோம். பாருங்க, இவ்வளோ பெரிய பங்களா இருக்குது, இவ்வளோ பெரிய அரண்மனை இருக்குது, இவ்வளோ பெரிய வைரம் இருக்குதுங்க, இவ்வளோ பெரிய சொத்து செல்வம் இருக்குது, இவருடைய உடை இப்படி இருக்குது, இவருடைய கார் இப்படி இருக்குது, இவருடைய பங்களா இப்படி இருக்குது. எந்த அளவுக்கு சொன்னால் இவருடைய மனசில் அது மேலே ஒரு ஈர்ப்பு வந்துடுது, ஒரு ஆசை வந்துடுது. ஆனால் இது எல்லாமே அல்லாஹ்வுடைய பார்வையில் ஒரு கொசுவுடைய ரெக்கைக்கு கூட இருக்கிற மதிப்பு கூட இந்த துனியாக்கு அல்லாஹ் வைக்கல. அபூஜஹல் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சமரசத்தை கொண்டு வந்தான். எதற்காக வந்து நீங்களும் நாங்களும் அடிச்சுக்கொள்ளணும், எதற்காக நம்ம சண்டை பிடிச்சு கொள்ளணும், சமரசமாக போயிடலாம். எப்படி சமரசமாக போயிடலாம்? 3 நாளைக்கு நாங்கள் அல்லாஹ் வணங்குறோம், 4 நாளைக்கு நீங்கள் எங்களுடைய சிலையை வணங்குங்க, உங்களுக்கும் பிரச்சனை வேண்டாம், எனக்கும் பிரச்சனை வேண்டாம், சமாதானமாக போயிடலான்னு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொள்வாங்களா அதை? ஏன் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? ஒரு துளியளவு கூட, ஒரு செகண்ட் கூட அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்றது கிடையாது. அல்லாஹ்வுக்கு இணையாக மற்ற யாரையுமே, எந்த பொருளையோ எந்த படைப்பினங்களையோ அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்றது கிடையாது. அதுதான் கலிமா. லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த கலிமாவுடைய அர்த்தமே என்ன? எந்த பொருளுக்கும் எந்த சக்தியும் கிடையாது, எல்லா சக்தியும் அல்லாஹ் ஒருவனுக்கு தான் உண்டு. எந்த படைக்கப்பட்ட பொருள் எதுக்குமே எந்த சக்தியும் கிடையாது, அல்லாஹ் ஒருவனுக்கு தான் சக்தி. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறையில தான் வெற்றி. இதுதான் கலிமாவுடைய தாத்பரியம். அப்போ அந்த கலிமாவுடைய விஷயங்கள்ல ஒரு சிறு சமரசத்துக்கு கூட அல்லாஹ்வும் ஏற்றுக்கொள்ளலை, அவனுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஏற்றுக்கொள்ளலை. அவர்கள் முழுக்க முழுக்க எந்த விதமான கலப்படமும் இல்லாத தூய்மையான அந்த கலிமாவை தான் அவங்க வந்து விரும்பினாங்க. அவங்க அதைத்தான் எடுத்துரைக்க சொன்னாங்க, அவங்க அதைத்தான் ஏற்றுக்கொண்டாங்க. சஹாபாக்களும் அதைத்தான் ஏற்றுக்கொண்டாங்க, சஹாபாக்களும் அதைத்தான் மக்கள்கிட்ட எடுத்து சொன்னாங்க. அல்லாஹ் தாலா இந்த விஷயத்துல சமரசன்றது கிடையாது, அல்லாஹ் அதை ஒத்துக்கொள்ளலை.
முழுமையான ஈமான் அல்லாஹ் ஒருவனை கொண்டு தான் ஆகும். அல்லாஹ்வுக்கு தான் எல்லா சக்தியும், அல்லாஹ்வுக்கு தான் எல்லா விதமான ஒரு மரத்துலேருந்து இலைகள் விழுவதாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய சக்தியை கொண்டு தான். ஒரு பெரிய உலகத்தில் பிரளயம் ஏற்படுது, அதுவும் அல்லாஹ்வை கொண்டு தான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்துமே அல்லாஹ்வை கொண்டு தான். இந்த நம்பிக்கை ஒவ்வொரு மனிதர்கள்கிட்டையும் வந்துடணும். இதற்காகத்தான் சஹாபாக்கள்கிட்ட வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உழைப்பு செஞ்சாங்க. நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் வாங்க, இதில் தான் வெற்றி இருக்குது, அல்லாஹ்வை நம்புங்க, இதை நீங்கள் இதை நம்புனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த உலகத்துலையும் வெற்றி இருக்குது, மறு உலகத்துலையும் வெற்றி இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படுது. நம்ம சஹாபாக்கள் போய் தாவத்து கொடுக்குறாங்க. சஹாபாக்கள் ஏழையான மக்கள், பெரும்பாலான மக்கள் எழுத படிக்க தெரியாது. அவங்க எந்த அளவுக்கு அந்த இஸ்லாத்துக்கு முன்னாடி அவங்க இருந்தாங்கன்னு சொன்னால் ஐயாமுல் ஜாஹிலியா, இருண்ட காலம். அந்த இருண்ட காலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்க தாவத்து கொடுக்கக்கூடிய நேரத்தில் அந்த மக்காவிலும் சரி மதினாவிலையும் சரி பெரிய பெரிய செல்வந்தர்கள்ட்டையும் அவங்க தாவத்துடைய வேலை செய்யக்கூடிய மக்களாக இருந்தாங்க. அப்போ தாவத்து கொடுக்கக்கூடிய நேரத்தில் அந்த மக்கா காஃபிர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் செல்வந்தர்களாக இருக்கிறோம், ஒட்டகம் இருக்குது, தோட்டம் இருக்குது, துறவு இருக்குது, எல்லாமே இருக்குது, நீங்கள் கஷ்டப்படுறீங்க, நீங்கள் வந்து எங்கள்கிட்ட வந்து தாவத்து கொடுக்குறீங்க, நாங்கள் நல்ல வழியில் இருக்கோமா, நீங்கள் கெட்ட வழியில் இருக்கிறீங்களா அவங்க கேட்டாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்றைக்கி மக்கள் இடத்துல முஸ்லீம் மக்கள் இருக்கிறாங்க, அவர்களிடத்துல இருக்கக்கூடிய எண்ணம் இன்றைக்கி எப்படி இருக்குது பாருங்க. காஃபிர்கள் பெரிய செல்வ செழிப்பில் இருக்கிறாங்க, பெரிய அந்தஸ்தில் இருக்கிறாங்க. இன்றைக்கி முஸ்லீம்கள் கஷ்டப்படுறாங்க, முஸ்லீம்களுக்கு எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை, செல்வாக்கும் இல்லை அப்படின்னு சொல்லி இன்றைக்கி முஸ்லீம்கள் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க சரித்திரத்தை படிக்கலை, சரித்திரத்தை படிக்கலை. சரித்திரம் என்ன சொல்லுது? பூரா உலகத்தையும் முஸ்லீம்கள் இன்றைக்கி ஆண்டுட்டு இருக்காங்க. எப்படி ஆண்ட, எதை கொண்டு? அல்லாஹு தாலா இந்த உலகத்திலையும் வெற்றியை தருவான், மறு உலகத்திலையும் வெற்றியை தருவான்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். தீன்படி ஆட்சி செஞ்சாங்க சஹாபாக்கள், தீன்படி ஆட்சி செஞ்சாங்க. அவங்க அழைப்பு கொடுத்தது தீனுக்காக, அவங்க அழைப்பு இந்த தாவத்தோட வேலை செஞ்சது அல்லாவுக்காக. அல்லாவுக்காக செய்யக்கூடிய நேரத்தில், அல்லாவுக்காக செய்யக்கூடிய நேரத்தில் இந்த உலகத்தை அல்லாஹ் தாலா காலடியில் போட்டான். எந்த மக்கள் ஆட்சி செய்ய தகுதி இல்லை, அதிகாரம் செலுத்த அவங்க மேலே அதிகாரம் கூட நம்ம செலுத்துறதுக்கு தயார் இல்லைன்னு சொல்லி சொல்லக்கூடிய மக்கள், அந்த அப்படிப்பட்ட மக்களை அல்லாஹ் தாலா பூரா உலகத்துக்கும் ஆட்சியாளர்களாக அல்லாஹ் தாலா நியமித்தான். அந்த காஃபிர்கள் கேட்டாங்களே முஸ்லீம்களை பார்த்து, நாங்கள் செல்வத்தில் இருக்கிறோம், நீங்கள் தான் கெட்ட வழியில் இருக்கிறீங்கன்னு சொல்லி அந்த காஃபிர்கள் சொன்னாங்களே, அந்த காஃபிர்களே அல்லாஹ் தாலா கியாமத்து நாள் வரைக்கும் மக்கா மதினால அல்லாஹ் தாலா தடை விதிச்சிட்டான். இன்றைக்கி நாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னு சொன்னால், தீன்படி வாழ்ந்துட்டா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? நஷ்டம் கிடைக்குமா, லாபம் கிடைக்குமா? எப்படிப்பட்ட லாபம் கிடைக்கும்? பெரிய லாபம் கிடைக்கும். சஹாபாக்கள் அந்த உழைப்பு செஞ்சாங்க. அல்லாஹ் தாலா இந்த உலகத்திலே அவங்களுக்கு காமிச்சான். அதாவது நம்மளுக்கு லாபம்ன்றது ஆகிரத்தில், நம்மளுக்கு லாபம்ன்றது சொர்க்கத்தில். ஆனால் இந்த மனிதர்கள் இந்த உலகத்தில் சில விஷயங்கள் கிடைச்சாதான் இந்த மனிதர்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் நம்புவாங்க, செயல்படுவாங்க. இந்த மனிதர்களுக்கு இந்த உலகத்தில் எல்லாமே கஷ்டம், எல்லாமே கஷ்டம்னு சொன்னால் இந்த மனிதர்கள் அதை நம்புறதுக்கு தயாராக இருக்க மாட்டாங்க. அதுக்கு அல்லாஹு தாலா சில அத்தாட்சிகளை வச்சிருக்கிறான்.
இந்த உலகத்தில் தீன்படி நடந்தால் வெற்றி இருக்குது. இப்போ இந்த உலகத்துலையும் வெற்றி இருக்குது, மறு உலகத்துலையும் வெற்றி இருக்குது. அப்போ அந்த வெற்றியை வந்து அல்லாஹ் உலகத்திலே காட்டுறான். அந்த உலகத்திலே காட்டக்கூடிய நேரத்தில் அப்போ தான் அந்த மனிதனுக்கு அதில் ஒரு லைஃப் ஏற்படும், அதில் ஒரு ஈர்ப்பு ஏற்படும். அப்போ தான் அந்த மனிதன் அதில் வந்து என்ன செய்வான், அக்கறை எடுத்து செய்வான். அந்த அக்கறை எடுத்து செஞ்சதுனால இந்த உலகத்துலையும் வெற்றி இருக்குது, அவனுக்கு மறு உலகத்துலையும் இது வெற்றி இருக்குது. எப்படி இந்த உலகத்திலேயே நம்மளுக்கு வெற்றி அல்லாஹ் தஆலா கொடுத்தானோ இதே மாதிரி வெற்றியை இன்ஷா அல்லாஹ் மறு உலகத்துலையும் கொடுப்பான். இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட வெற்றியை கொடுத்தான்? பெரிய கைசர் கிஸ்ராலாம் இஸ்லாமிய காலடியில் வந்து விழுந்துச்சு, ரோமபுரி சாம்ராஜ்யம் வந்து விழுந்துச்சு. அதெல்லாம் எப்படி முஸ்லீம்களுடைய காலடியில் வந்து விழுந்துச்சு, கற்பனையிலையும் நினச்சி பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட வெற்றியை அல்லாஹ் தஆலா கொடுத்தான். இந்த தாவத்தோட வேலையை நம்ம வந்து பரிபூர்ணமாக செய்யக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துலேயும் வெற்றியை வச்சிருக்கிறான், மறு உலகத்துலேயும் வெற்றியை வச்சிருக்கிறான்றதுக்கு அத்தாட்சி தான் இது. அப்போது இன்றைக்கி நாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னு சொன்னால், நம்ம தொழுதா நம்மளுக்கு வந்து நஷ்டம், குர்ஆன் ஓதுனா நம்மளுக்கு நஷ்டம், தீன்படி நடந்தால் நம்மளுக்கு நஷ்டம், என்னங்க இவங்களுக்கு ஒரு வேலையே கிடையாது, அல்லா அல்லான்னு சொல்லிட்டு இருக்காங்க, அல்லா அல்லான்னு சொன்னால் துனியாவை யார் பார்க்குறது, துனியா எப்படி கிடைக்கும்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அது முற்றிலும் தவறுன்றதுக்கு தான் சஹாபாக்கள் எடுத்துக்காட்டு. முழுக்க முழுக்க அவங்க தீன்படி நடந்தாங்க, அவர்களுக்கு வெற்றி கிடைச்சிச்சு. இன்றைக்கி நாம் எப்படி இருக்கிறோம்னு சொன்னால் சந்தேகத்தில் இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம எப்படி இருக்கிறோம்? சந்தேகத்தில் இருக்கிறோம். தீன்படி நடந்தால் வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா? தொழுதா வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா? தாவத்தோட வேலை செஞ்சால் வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா? 40 நாள் ஜமாத் போனால் வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா? 4 மாதம் ஜமாத் போனால் வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா? 3 நாள் ஜமாத் போனால் வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா? கஸ்து செஞ்சால் வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா? பக்கத்து முகலா கஸ்து செஞ்சால் வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா? முகலால 2.5 மணி நேரம் நம்ம முலாக்காத் பண்ணால் வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா? தாலீம் பள்ளியில் ஒரு தாலீம் இருக்குது, இது செஞ்சால் வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா? வீட்டில் ஒரு தாலீம் செய்கிறோம், அது செஞ்சால் வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா? அப்படின்னு சொல்லி சந்தேகத்தில் இருக்கிறோம். நாம் தீன்படி நடந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் இருக்குதே, நம்மளுக்கு கோட்டை கிடைக்கும். கோட்டை என்னன்னுமா? ஃபோர்ட், ஆட்சி செய்யக்கூடிய இடம். இல்லைன்னு சொன்னால் கோட்டை விட்டுருவோம். இல்லைன்னா என்ன செய்வோம்? கோட்டையை பிடிக்க மாட்டோம், கோட்டை விட்டுருவோம். அந்த கோட்டைன்றது துனியாவுடைய கோட்டையாக இருக்கலாம், ஆகரத்துடைய கோட்டையாகவும் இருக்கலாம். நமக்கு அங்கே மிகப்பெரிய ஒரு சொர்க்கம் இருக்குது, அந்த ஒரு கோட்டையை பிடிக்கணும், அந்த ஒரு மாளிகையை பிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம தீன்படி நடக்கணும். தீனில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் இருக்கக்கூடாது, ஈமானில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் இருக்கக்கூடாது. முழுமையான ஒரு ஈமான் இருக்கணும், முழுமையான ஈமான் இருக்கணும், முழுமையான நம்பிக்கை அல்லாவை கொண்டு தான் ஆகுது, அந்த ஒரு நம்பிக்கை இருக்கணும். அப்போ அந்த ஒரு ஈமான் எப்படிப்பட்ட ஈமான், அதில் எந்த விதமான ஒரு கலப்பும் வந்துடக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு ஈமான் இருக்கணும். அதுக்கு தாவத்து கொடுக்கணும்.
அதுக்கு தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனை இறக்கியிருக்கான். குர்ஆனை இறக்கக்கூடிய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மனிதன் ஒரு செகண்ட் கூட, ஒரு வினாடி கூட அவன் வந்து வழி தவறி விடக்கூடாது. அவன் வந்து நேரான வழியில் அவன் வரணும், வழி தவறி போய்விடக்கூடாது. ஷைத்தானுடைய வழியில் போயிடக்கூடாது. வழி தவறியவர்களுடைய வழியை விட்டு, அல்லாஹ்வுடைய கோபத்திற்குள்ளானவர்களுடைய வழியை விட்டு என்ன செய்யக்கூடாது? இந்த மனிதன் அதை அடையாமல் நேரான வழியை அவன் அடைஞ்சு கொள்ளணும். இதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனை இறக்கியிருக்கான். அதுக்கு அல்லாஹ் தஆலா இந்த ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள் என்ன, இந்த மனிதனுடைய நஃப்ஸு எந்தெந்த மாதிரியான எண்ணங்கள்ல இருக்கும், இந்த மனிதன் எதை எதெல்லாம் செய்யணும், எதை எதெல்லாம் செய்யக்கூடாது, எதை எதெல்லாம் வந்து பார்க்கணும், எதை எதெல்லாம் பார்க்கக்கூடாது, இந்த தீனுடைய தாவத்துடைய வேலையை எப்படி செய்யணும், எந்த முறைப்படி செய்யணும், எல்லாமே அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லியிருக்கான். ஈமானுடைய விஷயங்களில் வந்து நம்ம வந்து முழுமையாக எந்த அளவுக்குன்னு சொன்னால், தீன் மேலே எந்த அளவுக்கு பற்றுதல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால், நம்ம உள்ளத்தில் தீன் வந்துடணும். எதை விட, நம்மளுடைய உயிரை விட, நம்மளுடைய பொருளை விட, நம்மை விட, நம்மளுடைய மனைவி மக்களை விட, நம்மளுடைய வியாபாரத்தை விட, நம்மளுடைய சொத்து சுகத்தை விட, எல்லாவற்றையும் விட தீனுடைய முகபத்து தான் உள்ளத்தில் இருக்கணும். ஒரு ஹதீஸினுடைய கருத்தில் வந்திருக்குது, நீங்கள் துண்டு துண்டாக வெட்டப்பட்டாலும், நெருப்பிலிட்டு கரிக்கப்பட்டாலும், தூக்கிலிடப்பட்டாலும் அல்லாஹ்வுக்கு எதையும் இணை வைக்காதீர். மக்கள் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு அதை கொண்டாகும், இதை கொண்டாகும், இது இருந்தால் தான் ஆகும், அது இருந்தால் தான் ஆகும், நிறைய ஆட்கள் இருந்தால் தான் ஆகும், நிறைய சொத்து செல்வம் இருந்தால் தான் ஆகும், நிறைய கட்டடங்கள் இருந்தால் தான் ஆகும் இன்றைக்கி மனிதர்கள் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஒரு ஒரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் தஆலா இந்த வேலையை வாங்கக்கூடிய நேரத்தில், நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வேலையை வாங்கக்கூடிய நேரத்தில் சொற்பமான மக்கள் தான் ஈமான் கொண்டிருந்தாங்க. ஆனால் அல்லாஹ் தஆலா அவர்களைத்தான் வெற்றி அடைய வச்சான். மெஜாரிட்டியாக இருக்கிறாங்கன்னு சொல்லி மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய மக்களை அல்லாஹ் தஆலா வெற்றி அடைய வைக்கல. யார் ஈமான் கொண்டார்களோ, யார் அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டார்களோ அவர்களே அல்லாஹ் தஆலா வெற்றி அடைய வச்சான். நாம் விளங்கி கொள்ளணும் யார் நண்பன் யார் எதிரின்னு சொல்லி. அல்லாஹ் தஆலா எது எது விஷயத்தை வந்து வெறுக்கிறான், ஷிர்கான விஷயங்கள் எது, நம்மளுடைய நம்பிக்கை சிறிதளவு வேறு ஏதாவது ஒரு பொருளை போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் கூட நம்மளுடைய ஈமான் ஆகப்பட்டது போயிடும். அல்லாஹ் காப்பாற்றணும். மறுபடியும் கலிமா சொல்லி தான் முஸ்லீம் ஆகணும். ஆனால் அவன் ஈமான் இல்லாத நிலைமையில மரணம் அடைஞ்சிட்டா அதை விட ஒரு பெரிய ஒரு கைசேதம் வேறு எதுவும் கிடையாது. நம்ம அடிக்கடி நம்ம கேள்விப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. மூசா அலைஹிஸ்ஸலாம் வயிறு வலியில் என்ன செஞ்சாங்க, போனாங்க, அல்லாட்ட துவா கேட்டாங்க. அந்த மரத்தில் இருக்கக்கூடிய இலையை அல்லாஹ் தஆலா பறித்து சாப்பிடுங்க, வயிறு வலி நல்லாவுன்னு சொன்னா அல்லாஹ் தஆலா அவங்க போய் சாப்பிட்டாங்க. அடுத்த முறை அதே மாதிரி வயிறு வலி வந்துச்சு, அந்த மரத்தினுடைய இலையை போய் சாப்பிட்டாங்க, நல்லாவில்ல. இப்போ அல்லாட்ட போய் கேட்குறாங்க, ஏன் அல்லா போன தடவை நல்லாச்சு, இந்த தடவை நல்லா இல்லை, ஏன் அப்படின்னு சொல்லி. அப்போ அல்லாஹ் தஆலா சொன்னால், போன தடவை என்கிட்ட கேட்டீங்க, அந்த மரத்தினுடைய இலைக்கு எந்த சக்தியும் கிடையாது, எனக்கு தான் எல்லா சக்தியும், நான் அந்த இலைக்கு நான் சக்தி கொடுத்தேன், அதனால குணமாச்சு. இப்போ என்ன நம்பாமல் அந்த இலையை நம்பி போனீங்க, நான் வந்து அந்த இலைக்கு சக்தி கொடுக்கல, சரியாகலை. பெரிய சகோதரர்களே, நமக்கு அந்த பரிபூர்ணமான ஈமானை நம்ம அடைஞ்சுக்கணும்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய பாதையில் நம்ம போகணும். அல்லாஹ்வுடைய பாதையில் நம்ம போய் தான் அதை அடைஞ்சு கொள்ள முடியும். குர்ஆன், ஹதீஸ் இது மாதிரி விஷயங்களை வச்சு பெரியார்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நமக்கு வகுத்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து நம்மளுக்கு ஒரு பாடம் நம்மளுக்கு கற்பிச்சு தராங்க. ஆயுளில் 4 மாதம் போங்க, வருஷத்தில் 40 நாள் போங்க, மாதம் மாதம் 3 நாள் போங்க, 2 கஸ்து செய்யுங்க, 2 தாலிம் படிங்க, இந்த மாதிரி விஷயங்களை செய்ய சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நாம் அதை செஞ்சு நாம் பிரயோஜனம் அடைஞ்சு கொள்ளணும். இதை பற்றி இன்ஷா அல்லாஹ் மகரிப் அப்புறம் பயான் நடக்கும், தஷ்கீல் பண்ணுவாங்க, பேர் கொடுங்க இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அன் லாயிலாஹா இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக்.